2 லட்சத்திலிருந்து 3 லட்சம் வரைக்கும் ஒரு ஏக்கர் நிலத்திலிருந்து மகசூல் பெறறதுக்கு வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. நான் கிட்டத்தட்ட 25 வருஷமா மிளகு சாகுபடியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். மிளகு சாகுபடி தென்னையில் ஊடு பயிராக நான் செஞ்சு அதை சாத்தியமாக்கி இருக்கிறேன். அந்த கருத்தை என்னுடைய அனுபவ ரீதியா உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்றதுக்கு நினைக்கிறேன். தென்னை விவசாயம் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பொறியாளர் வள்ளுவன் சொன்னது மாதிரி லாபகரமான விவசாயமா இன்னைக்கு தென்னை இல்லை. ஊடு பயிரா மிளகு விவசாயம் செய்யறது இன்னைக்கு கை கொடுக்குது. நான் தென்னையில ஊடு பயிரா எப்படி மிளகு விவசாயம் பண்ணியிருக்கிறேன்னு கேட்டா, படர் மரங்கள் தனியா பயிரிட்டு அதுல மிளகு பயிரை ஏத்தி இருக்கிறேன். தென்னையில இல்லை. 1-2 மிளகு பயிர்கள் தென்னையில தன்னால போய் அதுல படர்ந்திருக்கு, அது வேற விஷயம். ஆனா தனியா ஊடு பயிராக மிளகு பயிரை சாகுபடி செய்வதற்கு மிளகு பயிர் படர்வதற்கான ஸ்டாண்டு படர் மரம் அப்படிங்கிறது துளிர்க்கக்கூடிய போத்துகளை 2 தென்னை மரத்துக்கு இடைவெளியில 8 அடி இடைவெளி விட்டு நடும் பொழுது 400 துளிர்க்கிற போத்துகளை நடலாம். துளிர்க்கிற போத்துகளை நட்டு ஒரு மாதத்துல துளிர் வந்த உடனே மிளகு நாத்துகளை தேர்வு செஞ்சு அந்த போத்து நட்ட இடத்துல இருந்து 1.5 அடி தள்ளி 1 அடி ஆழம் 1 அடி அகலம் குழி எடுத்து மக்குன தொழு உரத்தை போட்டு அதுல மிளகு நாத்தை நட்டரலாம். மிளகு நாத்து ரகம் எப்படி தேர்வு செய்யறது? எனக்கு என்னுடைய அனுபவத்தின் மூலமாக நம்ம சமவெளியில நன்கு செழித்து வளர்ந்து மகசூல் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதுல நாட்டு ரகமான கரிமுண்டா நல்ல முறையில வளர்ந்து நல்ல விளைச்சல் கொடுக்குது. பன்னியூராவில சில ரகங்கள் அது நல்ல முறையில வளர்ந்து நல்ல விளைச்சலை கொடுக்குது. இதுல ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க கவனிச்சுக்கிறேன். கரிமுண்டாங்கிறது நாட்டு ரகம்னு சொல்றதுனால அதற்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி, பூச்சி எதிர்ப்பு சக்தி உண்டு. அதோட சீதோஷ நிலையை, வெப்பநிலையை இதெல்லாம் தாங்கக்கூடிய சக்தி, வறட்சியை தாங்குற சக்தியெல்லாம் இந்த கரிமுண்டா ரகத்துக்கு இருக்கு. அதனால 75% கரிமுண்டா நாத்துக்களையும் 25% பன்னியூரா கலப்பின ரகங்களையும் நான் அந்த துளிர்த்த போத்துகள்ல நடவு செஞ்சேன். இதை நடவு செய்யற சமயத்துல ஒதுக்கி நீங்க நடவு செய்ய வேண்டியதில்லை. கலப்பா நாட்டு ரக கரிமுண்டா பயிரோட பன்னியூராவையும் கலந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்று கலந்து நீங்கள் பயிரிடலாம். பயிரிட்டு நீர்ப்பாசனம் செய்யும் பொழுது அது கிட்டத்தட்ட ஒரு மாதம் 1 மாசத்திலேயே துளிர்த்து படர ஆரம்பிக்கும். படர்ந்து வரக்கூடிய கொடியை ஏற்கனவே படர் கொம்பு நட்டு துளுக்க வச்சதுல பிடிச்சி கட்டி விடணும். கட்டி விடு பார்த்தோம்னு சொன்னா குளிர் சீசன்ல மழை சீசன்ல வேகமா படர்ந்து அந்த படர் மரத்துல படர்ந்து கிளைகள் பிரிஞ்சு படர ஆரம்பிக்கும். இந்த ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ஒரு கோடியா ஓடிச்சுன்னு சொன்னாக்க அதுல மிளகு காய்ப்பு இருக்காது. அதுல கிளை வெடிச்சு வர்றதுலதான் பிரான்ச்சஸ் உண்டாகிறதுலதான் பூ பூத்து மிளகு காய் காய்க்கும். அப்ப பிரான்ச்சஸ் உண்டாகணும்னு சொன்னா படர்ந்து மேல போய கிளை பிரிஞ்சிருக்கிற அந்த கொடிய அந்த ஒடிஞ்சு போகாம பிரிச்சு எடுத்து ஏற்கனவே படர் மரம் அப்படிங்கிறதுல சுத்தி ஒரு கைப்பிடி அளவு ஆழத்துல அதை பதிச்சு கட்டி விடணும். இந்த வீடியோல பார்க்கும் பொழுது நான் கட்டுவேன். அது மாதிரி கட்டி விட்டோம்னா கீழே இருந்த பிரான்ச்சஸ் கிளைகள் நிறைய வடிச்சு நல்லா படரும். ஒரு வருஷத்துல படர ஆரம்பிச்சு ரெண்டாவது வருஷத்துல படர்ந்து உங்களுக்கு பூ விட ஆரம்பிச்சிடும். பூ விட்டு காய்ப்பு இருக்கும், ஓரளவு காய்ப்பு இருக்கும். மூணாவது வருஷத்துல நிறைய கிளை கொடிகள்லாம் வரும். அதெல்லாம் பிடிச்சி ஏத்தினெல்லாம் மூணாவது வருஷத்துல ஓரளவு நல்லா படர்ந்து மகசூல் கொடுக்க ஆரம்பிச்சிடும். மூணாவது வருஷத்துல ஒரு செடியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ காஞ்ச மிளகு எடுக்கலாம், 1 கிலோ பச்சை மிளகு எடுக்கலாம், 1/4 கிலோ காஞ்ச மிளகு. நல்ல மகசூல் கொடுக்கறது. ஆறாவது வருஷத்துல அந்த படர் மரம் முழுவதும் நல்லா படர்ந்து ஆறாவது வருஷத்துல இருந்து உங்களுக்கு முழு மகசூல் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆறாவது வருஷத்துல ஒரு செடியிலிருந்து படர் மர செடியிலிருந்து காஞ்ச மிளகு 1 கிலோவிலிருந்து 2 கிலோ வரைக்கும் நீங்க எடுக்கலாம். அப்ப ஏக்கருக்கு 400 செடி வச்சிருக்கிறீங்க. அப்ப எத்தனை கிலோ கிடைக்கும் அப்படிங்கறத நீங்க கணக்கு பண்ணிக்கிறீங்க. ஒரு கிலோவுக்கு ரேட்டெல்லாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறாங்க, பெருக்கிக்கிறீங்க. 2 லட்சத்துல இருந்து 3 லட்சம் வரைக்கும் ஒரு ஏக்கர் நிலத்திலிருந்து மகசூல் பெறறதுக்கு வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. இதுக்கு செலவு என்ன ஆகும்? ஒரு 25% 30% அது பராமரிப்பு செலவு வரும். பாக்கி இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு அதுல லாபமா உங்களுக்கு கிடைக்கும். மற்ற விவசாயத்தை பார்க்கிலும் இது பராமரிப்பு செலவு கம்மிங்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் பெரிய அளவுல கிடைக்கும். எவ்வளவு மிளகு எடுக்கிறோம், எவ்வளவு லாபம் கிடைக்குது அப்படிங்கறத ஏற்கனவே பேசின பொறியாளர் வள்ளுவன் சொல்லி இருக்கிறாரு. இனிமே பேச போறவங்களாம் உங்களுக்கு நிறைய சொல்ல போறாங்க.
நான் என்னுடைய அனுபவத்திலிருந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். சரி, இதுக்கு நீர்ப்பாசனம் எப்படி, இடுபொருள் எப்படி, விவசாய தொழிலாளர்களை வச்சு இதை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லி நான் முடிச்சுக்கிறப்ப. நீர்ப்பாசனம் காய்ச்சலும் பாய்ச்சலும். ஈரம் காய்ச்சி போச்சுன்னு சொன்னாக்க என்ன செய்ய ஆரம்பிச்சிடணும்? நீர் பாசனம் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த பாய்ச்சலும் காய்ச்சலும் அப்படிங்கிறதுல ஒரு மையமான கருத்து இருக்கு. என்கிட்ட ஒரு விவசாயி மிளகு நாத்தை வாங்கிக்கு போனாரு. அதை என்ன செய்யறது, எப்படி பராமரிக்க, என்னவெல்லாம் செய்யலாம்ங்கிறது எல்லா கேள்விகளையும் கேட்டு என்னுடைய பதில்கள்லாம் சொன்னேன், போயிட்டாரு. ஆனா அவர் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்காம போயிட்டார். நீர்ப்பாசன முறை என்னன்னு தெரியாம கேட்காம போயிட்டார். அவர் பாட்டிலே கொண்டு போய் மிளகு நாத்தை நட்டு 2 நாளைக்கு ஒரு தடவை திரும்ப திரும்ப தண்ணீரை பாய்ச்சிருக்கார். சரியான ஈரம், நொதி ஈரம், தண்ணி கிடந்து இந்த மிளகு நாத்து என்ன ஆகும்? எல்லாம் வதங்கி எல்லாம் காஞ்சு கிட்டத்தட்ட முக்கால் வாசி பட்டு போச்சு. அந்த விவசாயி கூட எனக்கு ஃபோன் பண்ணார், இன்னைக்கு வர்றோம்னு சொல்லி. வந்திருக்காரான்னு தெரியல, திருச்சி விவசாயி. அதனாலதான் பாசனம் அப்படிங்கிறது காய்ச்சலும் பாய்ச்சலும் அப்படின்னா காய்ச்சத்துக்கு பிறகு நீர் பாசனம் பண்ணுங்க. சொட்டு நீர் பாசனம் சிறந்தது. மொத்தமா பாசனத்தை விட சொட்டு நீர் பாசனம். சொட்டு நீர் பாசனம் பொழுது டேப்பு போடும் பொழுது 5 மில்லிமீட்டர் டேப் போட்டீங்கன்னாக்க 3 மணி நேரம் வட்ட பாத்தி அமைச்சு அந்த செடிக்கு மட்டும் 3 மணி நேரம் விட்டீங்கன்னாக்க வெயில் காலங்கள்ல 4-5 நாளைக்கு ஒரு தடவை பாய்ச்சனா போதும். மழை சீசன்ல ஈரம் கிடந்தா நீங்க நீர் பாசனமே பண்ண வேண்டியது. இடுபொருள் இயற்கை பொருள் இடுபொருள் தான். எளிதான இயற்கையான ஒரு இடுபொருளை பத்தி நான் சொல்றேன். ஜீவாமிர்த கரைசல் எளிதா தயார் பண்ணலாம். அதை நீங்க சொட்டு நீர் பாசனம் கையாண்டியல்னாக்க சொட்டு நீர் பாசன ட்ரம்மிலேயே கலந்து விட்டீங்கன்னாக்க எல்லா செடிக்கும் அந்த டேப்ல போய் சேர்ந்துடும். ஜீவாமிர்த கரைசல் எப்படி தயார் பண்ணுற விளக்கமெல்லாம் நான் கொடுக்கறதுக்கு இப்ப நேரம் பிடிக்கும். நீங்க அதெல்லாம் இப்போ வந்து இப்பெல்லாம் தான் எல்லாமே யூடியூப்ல அப்புறம் எல்லாம் நம்மாழ்வாரை பத்தி போட்டு எல்லாக்க கட கட கடன்னு எல்லாமே வந்துடும். எளிதான இடுபொருள் ஜீவாமிர்த கரைசல். அதை போக மற்ற மற்றதெல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் போட்டு நீங்க குழப்பிக்கிற வேண்டியதில்லை. எது எளிதா கையாள முடியுமோ அதை பண்ணிக்கலாம். அது இல்லாம தொழு உரம், நல்ல மக்கிய மாட்டுச்சாணம், அது வருடத்துக்கு ஒரு கூட ஒரு தூருக்கு வச்சிட வேண்டியது.
இது இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயத்தை மட்டும் நீங்க கவனிச்சுக்கிறோம். பல மலைத்தோட்ட விவசாயிகள் மிளகு பயிர் சாகுபடி பண்ணி பெருவாரியாக ஒரு நோய் தாக்குதலின் காரணமாக ஏக்கர் கணக்கா மிளகு அப்படி அப்படியே தூரோட பட்டு போச்சு. கொல்லிமலையிலேயே அந்த பிரச்சனை இருந்துச்சு. நான் கொல்லிமலையில அந்த பச்சைமலை அடிவாரத்தில் ஒரு கருத்தரத்தில் போயிட்டு பார்க்கும் பொழுது அந்த கொல்லிமலையிலே அந்த பிரச்சனை இருக்கு. இந்த மிளகுக்கு தூர்ல கிருமி தாக்குதலின் மூலமாக வாடல் நோய் வந்துடும். வந்துச்சுனாக்கா தோட்டம் முழுவதும் பரவி மிளகு தோட்டத்தை அழிச்சிடும். இந்த கிருமியை கட்டுப்படுத்துறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு உயிர் இடுபொருள் ஒன்று இருக்கு, ட்ரைகோடர்மா வெர்டி. நீங்க இது முழுசா மனப்பாடம் பண்ணிக்கு போய் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க இந்த உரம் இந்த பூச்சி மருந்து கடைகள்ல வெர்டின்னு கேட்டா திரவ நிலையில இருக்குது, பவுடர் நிலையில இருக்கு. அது சூடோமோனஸ் அப்படிங்கிற ஒரு உயிர் உரம், அசோஸ்பைரம் அப்படிங்கிற ஒரு உயிர் உரம். இதை மூணையும் மக்கின குப்பையில அப்படியே பெட்டு போட வேண்டியது. முதல்ல அரை அடி பெட்டு போட்டுக்கிறங்க, அப்படியே குப்பையை பரப்பிட வேண்டியது. அதுல இந்த மூணையும் பவுடர் நிலையில இருக்கிறத கலந்து விட்டு அதில் அப்படியே தூவி விட வேண்டியது, தண்ணியை தெளிக்க வேண்டியது. அதுக்கப்புறம் குப்பையை மேல ஒரு பெட்டு போட வேண்டியது, அப்புறமா இதை தெளிக்க வேண்டியது. இதெல்லாம் போட்டு அப்படியே கும்மல் கட்டி நிழல்ல வச்சுட்டு எல்லாம் 20 நாள் கழிச்சு பார்த்தோம்னா அது புட்டு மாதிரி இருக்கும். அள்ளி பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே உறங்கி போயிருக்கும். அதை தூருக்கு 2 கை போடணும். வருஷத்துக்கு மழை சீசன்ல 2 முறை போட்டீங்கன்னாக்க இந்த வேரழுகல் நோய்ங்கிறது வரவே வராது, தற்காப்பானது. வருது வரல அதை பத்தி நீங்க கவலைப்படவே வேண்டியதில்லை. இந்த கலவையை நீங்க வருஷத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு முறை 2 முறை போடுறது சிறந்தது. போட்டீங்கன்னாக்க பெருவாரியாக மிளகை பாதிக்கக்கூடிய இந்த தூர் அழுகல் வாடல் நோயை நம்ம கட்டுப்படுத்தலாம். பாக்கி பூச்சி நோய் தாக்குதல்ங்கிறது அதிகமாக வராது. வந்தாக்க அப்படிங்கிறது வரும்பொழுது தாக்காது. வந்துச்சுன்னு சொன்னாக்க இயற்கை பூச்சி விரட்டிகளை மட்டும் பயன்படுத்துங்க. எல்லாத்துலேயும் இது வந்து பயிர் பாதுகாப்பு அப்படிங்கிறதையும் நம்மளை தொல்லை பண்ணாது. இதுக்கு வேற நோய் தாக்குதல் அப்படிங்கிறது அதிகமாக வராது. இன்னும் ஒரு விஷயத்தை பற்றி நான் குறிப்பிட போறேன்.